ஆ!
நாங்கள் அறிவோம் இந்த வலியின் வேதனையை. நாங்கள் அறிவோம் உங்கள் மனதின் வலியையும். தன்வந்தராலயா உடல் மற்றும் மனம் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் பஞ்சகர்ம ஆயுர்வேத சிகிச்சைகள் மூலம் நிரந்தர தீர்வு.
உங்களுக்கு பிடித்த சுவைகளில் நீங்கள் விரும்பிய தரத்தில் பொடரான் ட்ரிங்க்ஸ்.
சாம்ராட் ஆன்மீக சேனல் அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் ஈச்சனாரியில் இருக்க விநாயகர் திருக்கோயிலில் தாங்க இருக்கோம். மிகவும் பழமையான கோயில். கோயிலோட பழமையை பற்றியும் இங்கே நடக்கிற சிறப்பு பூஜைகளையும் பற்றியும் இந்த காணொலியில தெரிஞ்சுக்கலாம் மக்களே. சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் கோவை மாவட்டம் மேலே சிதம்பரம் எனும் அழைக்கப்படும் பேரூர் பட்டீசுவரர் ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்வதற்கு ஐந்து அடி உயரமும் மூன்று அடி பருமனும் கொண்ட விநாயகர் சிலையை மதுரை நகரிலிருந்து வண்டியில் கட்டிச் சென்று கொண்டு வந்த போது தற்போது இக்கோயில் இருக்கும் இடத்திலேயே வண்டியின் அச்சு முறிந்து விநாயகர் விக்கிரமம் இங்கேயே அமர்ந்து விட்டதாக சொல்லப்படுகிறது. அங்கே சுற்றி இருந்த மக்கள் எவ்வளவு முயன்றும் அந்த விநாயகர் சிலையை அங்கிருந்து அப்புறப்படுத்த முடியவில்லையாம். இதனால் காஞ்சி சங்கராச்சாரியார் அருள் வாக்குப்படி சிலை விழுந்த இடத்திலேயே பிரதிஷ்டை செய்து கோயில் கட்டப்பட வேண்டும் என்பது தல வரலாறு ஆகும். திருக்கோயிலில் அஸ்வினி முதல் ரேவதி வரையிலான இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு விதமான அலங்காரம் செய்யும் நட்சத்திர அலங்கார பூஜை மிகவும் சிறப்பான ஒன்றாகும். திருக்கோயில் தினப்படி பூஜைக்கு வேண்டிய பால், பன்னீர், சந்தனம், குங்குமம், மலர் மற்றும் மின்கட்டணம் போன்றவைகளும் கட்டளைதாரர்களை கொண்டே நடத்தப்பெற்று வருகிறது.
மூன்று அடுக்குகள் கொண்ட கோபுரம், மாடங்கள் மற்றும் பெரிய மண்டபங்கள் என அழகாக காட்சியளிக்கும் ஈச்சனாரி விநாயகர் கோவில் கோவை மாவட்டத்தில் புகழ்பெற்ற இடமாக இருந்து வருகிறது. இந்த திருத்தலம் வந்து விநாயகரிடம் மனம் உருகி பிரார்த்தனை செய்ய குழந்தைகள் படிப்பில் நல்ல முன்னேற்றம் கிடைத்து நல்ல உத்தியோகம் கிடைத்து வாழ்வில் உயர்வு பெறுவது உறுதி. தொழிலில் நல்ல முன்னேற்றம், விவசாயத்தில் அதிக மகசூல், நினைத்தபடி திருமண வாழ்க்கை கிடைப்பதும் நிச்சயம் என்கிறார்கள் இதனை அனுபவித்து உணர்ந்தவர்கள். பலனை அடைந்தவர்கள் தங்கள் நேர்த்திக்கடனை பாலபிஷேகம் மற்றும் பால் கொழுக்கட்டை படைத்து சிதறு தேங்காய் உடைத்தல், சதுர்த்தி விரதம், அருகம்புல் மாலை சாத்துதல், ஏழைகளுக்கு அன்னதானம் செய்தல் ஆகியவைகளால் நிறைவு செய்கின்றனர். வாகன பூஜைக்கு பெயர் பெற்ற ஆலயம் இது. கோவை நகர மக்கள் புதிய வாகனம் வாங்கினால் பதிவெண்ணை வாகனத்தில் எழுதுவதற்கு முன் விநாயகரிடம் சமர்ப்பித்த பின்தான் மற்ற செயல்களில் ஈடுபடுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இங்கு ஏழை எளியவர்களுக்கு திருமணம் எந்தவித தொகையும் பெறாமல் நடத்தப்படுகிறது. விநாயகரை மனமுருகி வேண்டிக் கொண்டால் எடுத்த காரியம் தடங்கள் நீங்குகிறதாக இத்தலத்துக்கு தொடர்ந்து வரும் பக்தர்கள் கூறுகிறார்கள். மேலும் தங்கள் குழந்தைகள் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவதாகவும் படிப்பில் மிக உயர்ந்த நிலை அடைந்ததாகவும் இத்தலத்திற்கு வரும் பக்தர்கள் வேண்டிக் கொள்கின்றனர். இதை தவிர வியாபார விருத்தி, தொழில் மேன்மை, உத்தியோக உயர்வு ஆகியவையும் வேண்டி இத்தலத்துக்கு விநாயகப் பெருமானை வணங்கினால் நிச்சயம் பிரார்த்தனை நிறைவேறுகிறது. அழகிய கோபுரம், மாடங்கள், மண்டபங்கள் அமையப்பெற்ற திருக்கோயிலாகும். அதிகாலை ஐந்து மணியில் இருந்து இரவு பத்து மணி வரையும் இடைவேளையின்றி தொடர்ந்து இத்திருத்தலத்தில் பூஜைகள் நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு நாளும் கணபதி ஹோமம் கட்டளைதாரர்களால் நடத்தப்பட்டு வருகிறது. தமிழகத்திலேயே விநாயகருக்கு தங்கத்தேர் பவனி இங்குதான் நடைபெறுகிறது. தங்கரதம் ஒன்று தயார் செய்து தங்கத்தேர் நேர்ச்சையும் நடைபெறுகிறது. தினமும் மாலை ஆறு முப்பது மணியளவில் கட்டளைதாரர்கள் அடிப்படையில் விநாயகர் தங்கத்தேரில் பவனி வந்து அருள் புரிவார். அம்மையப்பன் அம்சமாக, அதாவது அர்த்தநாரி இங்கு விநாயகர் அருள் புரிகிறார். விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞால முதல்வனே என்றும் வேண்டினார் விருப்பெல்லாம் நிறைவேறும் ஈச்சனாரி விநாயகர் தாள் பணிந்தால் என்றும் முழுமுதற் கடவுளான கணபதியை போற்றி வணங்குகின்றனர் கோவை ஈச்சனாரி விநாயகர் கோவில் பக்தர்கள்.
மேலும் இது போன்று பழமையான ஆலயங்களும் அவற்றின் சிறப்புகளையும் பற்றி தெரிந்து கொள்ள சாம்ராட் ஆன்மீக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். விநாயகரே போற்றிவோம்.
ஹலோ,
லொகேஷன் வந்துட்டேன் சார்.
கரெக்ட் டைமுக்கு ஃபோன் பண்ணப்பா.
சார், ஃபாஸ்ட்ராக் டாக்ஸியில் நீங்கள் அட்வான்ஸாக கேப் புக் பண்ணிங்கன்னா நீங்கள் வரத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்துடுவோம்.
என்னப்பா உனக்கு பர்த்டேவா?
எனக்கு இல்லை சார், ஃபாஸ்ட்ராக் டாக்ஸியோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரி.
அப்போ இருபத்தஞ்சி வருஷமாக ஃபாஸ்ட்ராக் கூட கஸ்டமராக இருக்கேன்னு நானும் பெருமையாக சொல்லிக்கலாம்.
Yes sir.
Download Fastrack taxi app now.